ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
8 திசைகள் சொல்லுவாங்க. இப்போ 4 திசைகள் நம்ம சொல்கிற மாதிரி 8 திசைகள் சொல்லுவாங்க. ஒவ்வொரு மூலையும் இணையிற இடம் ஒரு திசையாக வந்து பார்க்குறோம். அந்த மாதிரி பார்க்கும்போது வந்து 8 திசைகள் இருக்குமா.
ஓகே, இப்போ வந்து சூழ்நிலை வாஸ்து அப்படின்னா என்ன மேம்?
சூழ்நிலை வாஸ்துன்றது நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள். ஓகே, இப்போ சூழ்நிலை வாஸ்துன்றது நம்ம ஒரு கட்டடம் கட்டுறோம் அப்படின்னா அந்த கட்டடத்தை சுற்றி இருக்கிற இடங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த இடங்கள் வந்து என்னென்ன மாதிரி இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குது அப்படின்றத வந்து பார்க்கறது தான் சூழ்நிலை வாஸ்துன்னு சொல்கிறோமா.
ஓகே, இப்போ அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா மேம்? சூழ்நிலை வாஸ்துக்கான பரிகாரங்கள் ஏதாவது?
சூழ்நிலை வாஸ்துக்கான பரிகாரம்னா இப்போ மலைப்பாங்கான இடமா இருக்குது, இப்போ தண்ணீரெல்லாம் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி இடங்கள்னா இப்போ தண்ணீர் போன்ற வந்து குட்டையாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து இது கிழக்குலேயோ வடக்குலேயோ வந்தால் அந்த மாதிரி இடத்துங்களில் வந்து நம்ம வந்து வீடு அமைக்கலாமா, அது தவறு வராது. இதே வந்து மலைகளாக உள்ள இடங்களா இருக்குன்னா மேற்கோ தெற்கோ உடைய வாசல் உடையவங்க வந்து அந்த பக்கம் அமைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அது வந்து நல்லபடியான பலன் கொடுக்குமா. இது மாறி அமையும் போது அவங்களுக்கு வந்து சூழ்நிலையால் வரக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம மேக்சிமம் ஒன்றும் பண்ண முடியாதுமா. சூழ்நிலையை வந்து நம்ம கவர் பண்ணாமல் உள்ளுக்குள்ள வாஸ்து நம்ம என்னதான் 100% நம்ம ரெடி பண்ணாலும் அந்த சூழ்நிலை வாஸ்து நமக்கு பெரிய தாக்கத்தை வந்து கொடுக்குமா. சூழ்நிலை வாஸ்துன்றது ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி, அது நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நமக்குள்ளே இருக்கிற வாஸ்து வந்து ஸ்தல வாஸ்து வேலை செய்யுமா. ஸ்தல வாஸ்து வேலை செஞ்சால் தான் கிரக வாஸ்து வேலை செய்யும். அதனால சூழ்நிலை வாஸ்துன்றது வந்து முதன்மையானதுமா, அது கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும்.
ஓகே, இப்போ நம்ம வீடுன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச முக்கியமான ரெண்டு என்னது அது மூலை அப்படின்னு சொன்னா, அதாவது இப்போ நமக்கு பொதுவாக தெரிஞ்ச மூலை அப்படின்னா ஈசானிய மூலைன்னு சொல்லுவோம், குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் என்ன மேம்?
ஈசான்ய மூலை என்னன்னு கேட்டால் வந்து ஒரு பில்டிங் நம்ம கட்டிட்டோம்னா அதுக்கு ஆற்றல் எங்கேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா வடக்கும் கிழக்கும் சேர்ற இடத்துல வந்து அதுதான் வடகிழக்கு நம்ம ஈசானியம் சொல்கிறோம். அந்த இடத்துல இருந்து தான் எனர்ஜி வந்து அந்த வீட்டுக்கு தேவையான எனர்ஜி வந்து ஒரு நாள் பூரா அந்த இடத்துல தான் நம்மளுக்கு வந்து ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குமா. அங்கே இருந்து வந்து நீங்கள் கேட்ட குபேர மூலை இருக்க, குபேர மூலையை நோக்கி எப்பயுமே வந்து அந்த காற்று வந்து பாசிட்டிவான எனர்ஜிஸை கொடுத்துட்டே இருக்கும். அதனால வடகிழக்கும் தென்மேற்கும் நம்ம சமமாக வந்து ஒரு ஆற்றல் போகிற மாதிரியான அடைப்பு தடுத்து இடையில வந்து செவுரு கட்டுறாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம அழகாக இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் ஆற்றல் போகிற மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு வாஸ்து மேக்சிமம் அதில் கரெக்ட் ஆகிடுமா.
இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து இப்போ ஊர் சைடில் ஓகே, ஆனால் இப்போ சென்னைன்னு பார்த்தா முக்கால்வாசி அப்பார்ட்மெண்ட் தான் இருக்குது. அப்போ என்ன மேம் பண்ணுறது? அதுக்கான ஆல்டர்னேட்டிவ் ஒரு பரிகாரம்னா என்ன மேம்?
இப்போ அப்பார்ட்மெண்ட்டு நாங்கள் சென்னையில் சின்ன இடத்துல தான் இருக்கோம் அப்படின்னா அதுக்கான விஷயம் என்னன்னு கேட்டால் இப்போ வடகிழக்குன்னு ஒரு இடம் வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து தெரியுமா. இந்த வடகிழக்கு பகுதியில் மேக்சிமம் வெயிட் வராத மாதிரி நம்ம பார்த்துக்கிட்டோம்னாவே நமக்கு தேவையான விஷயத்தை வந்து அந்த எனர்ஜி வந்து அது கொடுத்துட்டே இருக்குமா. அதை போட்டு நம்ம டம்ப் பண்ணக்கூடாது. இப்போ வடகிழக்கை வந்து நீங்கள் போட்டு அடைக்கிறீங்கன்னா வடகிழக்கு பாதிப்பு உள்ள இடத்துல இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மூச்சு திணறல் இருக்கும். அதே மாதிரி வந்து வடகிழக்கு பாதிப்பு இருக்கிற வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஆண் மகன்களுக்கு வந்து ஒரு தொழில் தடையோ வியாபார தடையோ இது இருந்துகிட்டே இருக்கும். அந்த வீட்டில் பிறக்கிற முதல் மகன் வந்து ஆண் குழந்தையா இருந்தால் அந்த ஆண் குழந்தை வந்து பெரிய அளவில் பாதிக்கப்படும். அதனால வடகிழக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிமா ஆண்களுக்கு.
வேற என்ன கேட்கணும்?
வேற என்னென்ன
ஓகே, இப்போ நீங்க சொல்றீங்க, பட் ஆனா வந்து எனக்கு இடமே ரொம்ப சின்னதாக தான் இருக்கு, நான் அந்த இடத்துல தான் எனக்கு வச்சு ஆகணும் அப்படின்னா அதுக்கு வேற ஏதாவது ரெமிடிஸ் இருக்கா மேம்?
ரெமிடிஸ் இருக்குமா. நிறைய பேர் வாஸ்துல வந்து இப்போ வந்து வாஸ்துல பெரிய அளவில் சொல்லிட்டு இருக்க விஷயம் என்னன்னு கேட்டால் வாஸ்துல ரெமிடிஸ் கிடையாது. வாஸ்துன்னா வந்து நீங்கள் வந்து கல்லாலையும் மண்ணாலையும் நீங்கள் கட்டின கட்டடத்தை வந்து அதாலேயே தான் நீங்கள் ஆல்டர் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை. இப்போ எல்லாத்துக்குமே ஆல்டர்னேட்டிவ்ஸ் நம்மளுக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து கிரகங்களை வச்சு ஒரு சிலர் வந்து வாஸ்து சொல்கிறாங்க, அதுவும் தவறுன்னு சொல்கிறாங்க. நம்ம கிரகங்கள் இல்லாமல் நம்ம வாஸ்து சொல்லவே முடியாது. ஒரு எல்லா சாஸ்திரங்களுமே ஒன்னோட ஒன்று வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வந்து இன்டர் கனெக்ட் ஆகி தான் இருக்கும். அப்படி பார்க்கும்போது இப்போ வடகிழக்கு ஈசான்யம்னு சொல்கிறோம். ஈசான்யம்னா வந்து சிவனுக்குரிய இடம்னு சொல்கிறோம். இப்போ வந்து பஞ்சபூதங்களில் வந்து சிவன் பஞ்சபூதன்றதே சிவனை தான் குறிப்பிடுது. அப்படி பார்க்கும்போது நம்ம குரு பகவானை அந்த இடத்துல வந்து எடுத்துக்கணுமா. அப்படி இருக்கும்போது இப்போ சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருப்பு. இப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன இடத்துல இருக்கோம், எங்களால் எதுவுமே பண்ண முடியல, இதுலேருந்து எங்களுக்கு ஏதாவது ஒரு ரெமிடிஸ் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க வந்து பிரமிட்ஸ் இருக்கு இல்லைம்மா, அந்த பிரமிட்ஸை வந்து அவங்க பயன்படுத்தினா வந்து அந்த பிரச்சனைலேருந்து மேக்ஸிமம் வெளியே வரத்துக்கு உண்டான எனர்ஜி, அதாவது பஞ்சபூதங்கள் சமநிலையாக வச்சுக்கிறது தான் வந்து வாஸ்துன்னு நம்ம சொல்கிறோமா. அந்த பஞ்சபூத சமநிலை வந்து தடுக்கப்படும் போது நமக்கு வந்து பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பிரச்சனைகள் ஏற்படும் போது அதை சமநிலைப்படுத்தக்கூடிய வந்து சக்தி உடைய பொருட்களை வந்து நம்ம வைக்கும்போது அது சமநிலைப்படுது. அப்படி பார்க்கக்கூடிய பொருளில் பிரமிடு வந்து மிக முக்கியமான பொருளாக கருதப்படுது. அது வந்து எந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாதிப்போ அந்த இடத்துல அந்த பிரமிட்ஸ் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு அந்த பஞ்சபூத சமநிலைப்படும். அந்த சமநிலைப்படும் போது உங்களுக்கு ஒரு அற்புதமான வந்து ரெமிடிஸ் அது கொடுக்குமா.
ஓகே மேம், இப்போ வீட்டுக்குள்ளேயும் சொல்லிட்டீங்க, சூழ்நிலையும் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து தெருன்னு எடுத்துக்கிட்டா இந்த வீடு தெருக்கூத்தா இருக்கு, லாஸ்ட்ல இருக்கு, இதை வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க மேம்?
தெருக்கூத்துல வந்து கிழக்குலையும் வடக்குலையும் தெருக்கூத்து இருந்தால் வந்து இது நல்ல தெருக்கூத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து தெருக்கூத்துனாவே எல்லா தெருக்கூத்துமே கண்டிப்பாக பாதிப்பு கொடுக்கும். தெருக்கூத்து இருக்கிற வீட்டில் வந்து மேக்சிமம் நம்ம இல்லாமல் இருக்கிறது வந்து நம்மளுக்கு சிறப்பான வந்து பலன்களை கொடுக்குமா. இல்லை என்னால் தவிர்க்க முடியாது, நாங்கள் அப்படி தான் இருக்கோம்னா அதுக்கும் வந்து நிறைய ரெமிடிஸ் இருக்குது. அந்த ரெமிடிஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் வந்து நாங்கள் வந்து தெருக்கூத்தில் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அந்த தெருக்கூத்தில் இருக்கிறவங்க வந்து அதை வந்து ஒரு வாஸ்து கன்சல்ட் அவங்க பார்த்து தான் அதை ரெடி பண்ண முடியுமே தவிர அதை நம்மளால் பண்ணிக்க முடியும். இப்போ சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்மளே பண்ணிக்கலாம், ஆல்ட்ரு தப்பு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலையால் பாதிக்கப்படுதுன்னா அந்த சூழ்நிலையை வந்து ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் கூப்பிட்டு நம்ம பார்க்கும்போது தான் அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னு கேட்டால் இப்போ மனைகள்னா வந்து நமக்கு தெரிஞ்சது 4 திசைகள் தெரியும் இல்லையா? ஆனால் வந்து திசை திரும்பிய மனைகள்னு இருக்கும். மனைகளில் வந்து வெட்டு இருக்கும், வளர்ச்சி இருக்கும். இது எல்லாமே வந்து ஒவ்வொரு பாதிப்பை கொடுக்கும். அதே மாதிரி வந்து 16 பிரிவாக நம்ம 22 டிகிரி 22 டிகிரியாக ஒவ்வொன்றுத்தையும் பிரிப்போம். 16 பிரிவுகள் வரும். அந்த 16 பிரிவுகளையும் பார்த்து நம்மளுக்கு கரெக்ட் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால அந்த மாதிரி சூழ்நிலையால் பாதிக்கப்படுறவங்க ஒரு வாஸ்து பார்க்குறவங்கள கூப்பிட்டு பார்த்து அதனுடைய வந்து ரெமெடிஸை தேடிக்கலாம். ஆனால் ரெமெடிஸ் இருக்குமா எல்லாத்துக்குமே?
இப்போ வந்து இப்போ வீடு வாங்குறதே கஷ்டமா இருக்கு, அப்போ நான் இதெல்லாம் பார்த்து வாங்கினா என்னால் வீடே வாங்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவதுமா இப்போது நம்ம எங்களால் வீடே வாங்க முடியல, நாங்கள் ஒரு பிரச்சனையில தான் இருக்கோம், அதனால் நாங்கள் கிடைக்கிறத வாங்கிக்கிறோம் சொன்னால் நீங்கள் மேற்கொண்டு பிரச்சனையில் தான் போய் விழுறீங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து இருக்கிறத விட இன்னும் அதிகமான பிரச்சனைகளை அது கொடுக்காங்க. நீங்கள் போய் உக்காந்துட்டா நிம்மதி அப்படின்ற ஒரு மனப்பாக்குவத்தில் தான் எல்லாருமே என்ன நினைக்கிறாங்க, நம்ம போய் வேற ஒரு இடத்துக்கு கிடைச்ச இடத்துக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அங்கே போகிறதுனால இதை விட அதிகமான பிரச்சனைகளும் ஒரு சிலருக்கு வந்து இந்த சூழ்நிலை வாஸ்து பாதிப்புனால வந்து அது மரணத்தை கூட ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு வந்து வாஸ்துல வந்து வலுவான விஷயங்கள்லாம் இருக்கு. அதனால கிடைக்கிற இடத்துல போறதை விட அதை விட நம்ம வந்து இருக்கக்கூடிய இடம் சிறப்பான இடத்த பார்த்து நீங்க அதுல வாடகை இருக்கிறதோ இல்லை நீங்க இருக்கக்கூடிய இடத்தையும் ஆல்டர் பண்ணிக்கிறதோ அது உங்களுக்கு வந்து அந்த சூழ்நிலைகளையும் சரி உள்ள இருக்கிற கிரக வாஸ்தியும் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு தேவையான பாசிட்டிவான விஷயத்தை அதுவே உங்களுக்கு கொடுக்குமா.
ஓகே, இப்போ வந்து ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தம் இருக்கா மேம்?
ஜாதகத்துக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் இல்லைம்மா. ஆனா கிரகங்கள் தான் வந்து வாஸ்துக்குள்ள வேலை செய்யுது. இப்போ நம்ம பார்க்குறோன்னா 8 திசையா பிரிக்கிறோன்னா 8 திசையும் 8 கிரகங்கள் வந்து ஆட்சி பண்ணுது. அதை வச்சு தான் நம்ம வந்து எல்லாத்தையுமே வந்து நீங்க ஒரு வாஸ்துக்கு பலன் சொல்லணும்னாவே நீங்க அந்த கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்ல முடியும். அந்த மாதிரி இருக்கும்போது வாஸ்துக்கு கிரகங்களுக்கு எந்த சம்பந்தமே கிடையாது. வாஸ்து பார்க்குறவங்க ஏன் இதை இப்படி சொல்றாங்க அப்படி. ஆனா இந்த மாதிரியான சொல்லக்கூடிய விஷயங்கள்ல வந்து மிகப்பெரிய அற்புதமான சேஞ்சஸ், பெரிய அளவுல செலவு இல்லாம சின்ன சின்ன ரெமிடிஸ்லேயே மிக அற்புதமான பலன் அடைஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கம்மா.
நான் என்னம்மா கேட்டோம்?
அந்த இதுவும் கேட்குறேன்னு சொன்னேடா.
என்னது?
இப்போ தொழில தடையா இருக்கவங்க என்ன பண்ணலாம்?
லுக்கு கொஞ்சம் இங்கே பாருங்க.
ம்
அப்பப்போ அப்பப்போ லுக்கு கேமரா பார்த்துக்கோங்க.
Okay okay.
Okay ma'am, இப்போ வாஸ்து சொன்னீங்க. இப்போ கொஞ்சம் பரிகாரம் சொல்ற மாதிரின்னா, இப்போ நான் அடுத்த லெவலுக்கு போகணும், இப்போ நான் ஒரு டிஎல் போஸ்ட்டில் இருக்கேன், நான் மேனேஜர் போஸ்ட்டுக்கு போகணும் அப்படின்னா அதுக்குண்டான ரெமெடிஸ் ஏதாவது இருக்கா மேம்?
அதாவது நம்மளுக்கு பதவி வேணும், புகழ் வேணும்னாவே நம்ம முதல்ல பிடிக்க வேண்டியது சூரிய பகவானை தான்மா. சூரிய பகவானை நம்ம வலுவாக பிடிச்சிட்டோம்னாவே பதவி உயர்வும் புகழும் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது வந்து நம்ம என்ன பண்ணணும்னா காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து நம்ம குளிச்சிடணும். குளிச்சுட்டு சூரிய பகவான் வந்து உதயம் ஆகிற டைமில் நம்ம கையில் ஒரு பிடி அளவுக்கு முழுசாக வந்து முழு கோதுமையை வந்து நம்ம கையில் வச்சுக்கணும். கையில் வச்சுக்கிட்டு தலை மேலே வந்து கையெடுத்து கும்பிடுற மாதிரி நம்ம பொசிஷன் நின்றுட்டு நமக்கு என்ன தேவையோ அதை சூரிய பகவானை வேண்டிக்கிட்டு அந்த ஃபுட்டை வந்து நம்ம பறவைகளுக்கு கொடுத்துடணுமா. நம்ம வந்து கையில் வச்சு கும்பிட்டோம் இல்லையா, அந்த ஃபுட்டை வந்து நம்ம பறவைகளுக்கு கொடுத்துடணும். பறவைகளுக்கு கொடுக்கறது இல்லாமல் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம கொடுக்கணும். இதை வந்து ரெகுலராக செஞ்சுட்டு வராங்க ஒருத்தர் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குமா.
ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு டிஸ்டி வந்து நிறைய இருக்கு, என்னால் முடியவே இல்லை, நான் என்னென்னமோ பண்ணிட்டேன், கோயில் குளம் எல்லாமே ஜோசியர்கிட்ட போயிட்டேன், அந்த பிளாக் மேஜிக் சொல்கிறாங்களா அவங்க கிட்ட கூட போயிட்டேன், ஏன்னா என்னால் முடியல அப்படின்றாங்களா அவங்களுக்கு மேம்?
இந்த மாதிரி அதிகமாக பாதிப்பு இருக்கிறவங்க வந்து முதல்ல என்ன பண்ணணும்னு கேட்டால், செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து அவங்க வெண்கடுகுல வந்து தூபம் போடணுமா. வீடு ஃபுல்லாக எல்லா அறைகளுக்கும் சரி எல்லா மூலைகளுக்கும் வந்து வெண்கடுகுல வந்து தூபம் போடணும். அந்த வெண்கடுகு தூபம் போடும்போது உங்களுக்கு வந்து கெட்ட சக்திகள் எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை பண பிரச்சனைகள், மற்றபடி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ரொம்ப அற்புதமான பலனை வந்து அந்த வெண்கடுகு வந்து கொடுக்குமா. வெண்கடுகு அவங்க பயன்படுத்தலாம். இன்னொரு விஷயம் என்ன பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தா பஞ்சகவ்யம்னு இருக்குது. இந்த பஞ்சகவ்யத்தை வந்து நம்மளே செஞ்சு வந்து செய்யறது ரொம்ப சிறப்பு, ரொம்ப ஈஸி தான் செய்யறது. ஆனால் வந்து இதை என்னால் செய்ய முடியாதுன்னா பஞ்சகவ்யம்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த பஞ்சகவ்யத்தை வச்சு நீங்கள் உடல் முழுவதும் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும்போது உங்களுக்கு உண்டான வந்து கிரக பீடைகளாக இருக்கட்டும், இல்லை வந்து கிரகத்தினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளோ, கெட்ட சக்திகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனையோ, இல்லை ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நம்மளை சுற்றி இருக்குது அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம்னா அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து இது ரிமூவ் பண்ணிடுமா. அந்த பஞ்சகவ்யத்தை வந்து நீங்கள் வீட்லேயும் வந்து அங்கங்கே தொளிச்சு விடலாம். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். பஞ்சகவ்ய விளக்குன்னு விற்கிது இல்லையா, அந்த விளக்குல வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றணும். அந்த மாதிரி தீபம் ஏற்றணும். இது வந்து ரொம்ப அருமையான ரெமிடிஸ்மா. இதை செய்யும் போது ரொம்ப அற்புதமாக இருக்கும் நம்மளுக்கு.
வேற
ஃபர்ஸ்ட்ல ஒரு கொஸ்டின் வரும். வாஸ்து வந்து நம்ம நார்மலாக பார்க்கறது எப்படி? வாஸ்து பார்க்குறவங்களே பார்க்கலாமா, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கூட இந்த ஏதாவது சின்ன சின்ன இது டிப்ஸ் வச்சா வாஸ்து பார்த்துக்கலாம் அவங்கவுங்க வீடு, அது ஏதாச்சும் ஐடியா இருக்குங்க? சின்ன சின்ன டிப்ஸு அது ஃபர்ஸ்ட்டில் போட்டலாம், அதுக்கப்புறம்
ம்
அதாவது நம்மளே பார்த்துக்கலாமா இல்லை அவங்கள கூப்பிட்டு தான் நம்ம பார்க்கணுமா அப்படின்னு கேட்குறேன்.
பார்க்கணுமா?
ம் ம்
உரசுது.
ம்
அந்த சின்ன செயின் உரசுது அது அது நெக்ஸ்ட் செயின் வந்து அதுக்குள்ளே ஒரு செயின் இருக்கு பார்த்தீங்களா?
இதுவா இதுவா
அது கண்டினியூவாக இல்லை, எப்போ ஒரு வாட்டி அந்த கரக்கரன்னு ஒரு சின்ன லைட்டாக உரையிற
கீழே மேலே.
இதுவா?
அதுதான்.
ஓகேவா?
ஆ ஓகே, போயிருக்கு.
ஓகே கேட்போம்.
ஓகே,
ஓகே மேம், இப்போ வாஸ்து வந்து நம்மளே பார்த்து இந்த காம்பஸ்லாம் வச்சு
இல்லை வணக்கம் சொல்லிட்டு போயிடலாமா? இது ஃபஸ்ட்டு போட்டு போகிற எடுத்து ஃபஸ்ட்டு இது போட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் சால்வ் பண்ணுறது அதெல்லாம் போட்டுக்கலாம்.
அப்படியா? ஓகே,
ஓகே.
வெறும் வணக்கம் மேம்.
வணக்கம் போட்டு நீங்களும் வணக்கம் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம். வணக்கம் சொல்லிட்டு நீங்கள் கொஸ்டின் கேட்டு.
ம் ஓகே.
வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி.
ஓகே, இப்போ என்னோட ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன அப்படின்னா, வாஸ்து வந்து நாங்களே பார்த்து ரெடி பண்ணிக்கிறோம் அப்படின்றவங்க சில பேர் இருக்காங்க, இல்லை கன்சல்டன்ட் கூப்பிட்டு நாங்கள் வந்து வாஸ்து ரெடி பண்ணிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. இதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க மேம் ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டா?
இப்போ வாஸ்து வந்து வாஸ்து பார்க்குறவங்கள கூப்பிட்டு பார்க்குறது பெஸ்ட்டுமா. ஆனால் இப்போ வாஸ்து எங்களால் பார்க்க முடியாது, எங்களுக்கு சின்ன சின்னதாக வந்து ஏதாவது ரெமெடி சொல்லுங்கள், இல்லை எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, ஆனால் எனக்கு இதுக்கான ஆல்டர்னேட்டிவ் கேட்கணும் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக வந்து சில டிப்ஸ் வந்து கொடுக்குறோமா. இந்த டிப்ஸை வச்சு அவங்க ஃபாலோ பண்ணும்போதே இவங்க அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு வந்துடலாம். அதுக்கப்புறம் பல விஷயத்தை செஞ்சுக்கலாம். அப்படி பார்க்கும்போது வந்து கிறிஸ்டல்ஸ் இருக்குல்லம்மா, இந்த கிறிஸ்டல்ஸில் வந்து அவங்க வந்து இந்த மூளைகள் இருக்கும் இல்லையா, அந்த மூளைகள் வர இடத்துங்களில் வந்து அந்த கிறிஸ்டல்ஸை வந்து அவங்க பயன்படுத்தலாம். அந்த கிறிஸ்டல்ஸில் வந்து இப்போ பிரமிட்ஸ் எல்லாம் வருது, அந்த பிரமிட்ஸும் வந்து அவங்க வந்து கார்னர்ஸில் எதுவுமே வைக்கக்கூடாது. இந்த கிறிஸ்டலையும் வந்து கார்னர்ஸில் வைக்காம கொஞ்சம் தள்ளி, கார்னர்ஸை விட்டு கொஞ்சம் தள்ளி வர மாதிரி இந்த கிறிஸ்டல்ஸில் வச்சு அவங்க பயன்படுத்தும் போது மேக்சிமம் வந்து 4 மூளைகளை வந்து நீங்கள் கவர் பண்ணி ரெடி பண்ணிட்டீங்கன்னாவே உங்களை அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் ஈஸியாக வந்துடலாமா. அதனால் வந்து 4 மூளைகளுக்கும் இந்த கிறிஸ்டல் வைக்கிறது, இல்லை கிறிஸ்டல் பிரமிடு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை செய்யும் போது உங்களுக்கு வந்து அற்புதமான பலன் வந்து கிடைக்குமா.
ஓகே, வாஸ்துனால பண இழப்பு, பணம் பெரு எப்படி
இப்போ வாஸ்துனால வந்து இந்த பணம் வந்து அது எப்படி சொல்றது, இந்த வாஸ்துனால பணம் வந்து லாஸ் ஆகலாம், இல்லை பணம் வந்து நம்மளுக்கு இன்க்ரீஸ் ஆகலாம், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா மேம்?
லாஸ் ஆகுது?
கண்டிப்பாக இருக்குமா. வாஸ்து வந்து மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அதில். இப்போ வந்து தென்மேற்கு வந்து பாதிப்பு அப்படின்னு சொன்னால் வந்து தென்மேற்குல தான் வந்து அதிகப்படியான வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து தென்மேற்குல தான்மா இருக்குது. அந்த தென்மேற்கும் தென்மேற்கு பாதிப்பு அடையும் போது வந்து என்ன நடக்குதுன்னு கேட்டால் உங்களுக்கு பணம் அதிகப்படியான வந்து இழப்பு, ஒரு தேவையில்லாத பணத்தை வந்து நீங்கள் வந்து வீண் விரயம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி, அதே மாதிரி அசுப விரயம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரியான செயல்கள் வந்து உங்களுக்கு வந்து தென்மேற்கு பாதிப்பு இருக்கும்போது கண்டிப்பாக வந்து அது ஏற்படுத்துமா. இப்போ பண வரவுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இதே மாதிரி ஒரு வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு நீங்கள் பார்க்கலாம். அப்படி என்னால் முடியாது, இப்போதைக்கு ஒரு ரெமெடிஸ் வேணும்னு கேட்டால் நாங்கள் முதல்ல சொன்ன மாதிரியே தான்மா. இதுக்கு வந்து நீங்கள் கிறிஸ்டல்ஸை வச்சு வந்து அந்த இடத்த சமநிலைப்படுத்தலாம். அந்த இடத்த நீங்கள் சமநிலைப்படுத்தும் போது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் குறையும். நீங்கள் செலவுகள் குறைஞ்ச பிறகும் அந்த வாஸ்து பார்க்குறவங்களை கூப்பிட்டீங்கன்னா அது என்ன, அதாவது திசை திரும்பி இருக்கா என்ன ஏது அப்படின்றத பார்த்து அவங்க ரெடி பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கு பணம் வரவு ரொம்ப அற்புதமாக இருக்குமா.
என்ன வந்து வாஸ்துக்கு தண்ணிக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? வில்லேஜில் முன்ன வந்து தண்ணி கிணறுனாலும் வாஸ்து பார்த்து நோண்டுவாங்க. இப்போ வந்து சிட்டியில் பிளாட் வாங்கும்போது எங்கன்னா அங்கே போட்டு தண்ணி எங்கே வந்து போட்டு விட்டுறாங்க. அது ஏதாவது பிரச்சனை இருக்கா? அது
இப்போ வந்து அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இப்போ வரலையும் ஊர் சைடெல்லாம் வந்து நாள் கிழமை வாஸ்து எல்லாம் பார்த்து தான் கிணறு வந்து தோன்றாங்க. பட் சென்னைன்னும் போது எந்த இடத்துல தண்ணி நம்மளுக்கு வருதோ, தண்ணி எங்க இருக்கோ அந்த இடத்துல போர் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து தப்பா கரெக்டா மேம்?
அதாவதுமா தண்ணின்றது வந்து எப்பயுமே வந்து வடக்கு கிழக்கு நோக்கி இருக்கிற பகுதிகளில் வந்து நம்ம பார்த்து எடுக்கிறது தான் வந்து நம்மளுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். இப்போ வடகிழக்கு நோக்கி வந்து நமக்கு தண்ணி இருக்குது அப்படின்னா அங்கிருந்து வரக்கூடிய தண்ணி வந்து உங்களுக்கு அதிகப்படியான வந்து வளர்ச்சியை வந்து கொடுக்குமா. ரொம்ப அதிகப்படியான வந்து வீட்டில் வந்து செல்வ நிலை மற்ற எல்லாத்தையுமே வந்து அந்த தண்ணி மூலயமா நம்ம அடையலாம். இதே வந்து இவங்க வந்து தென்கிழக்கில் வந்து அந்த போரை போட்டுட்டாங்க அப்படின்னா தென்கிழக்கு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் சரி பெண் வாரிசுகளும் சரி ரொம்ப அதிகப்படியான பாதிப்பு வந்து அடைவாங்கம்மா.
உடல் ரீதியாக வந்து அவங்களுக்கு கர்ப்பப்பையில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறது, இந்த நீர் கட்டிகள் ஏற்படுறது, ஒரு சிலருக்கு வந்து இந்த கேன்சர் போன்ற பிரச்சனைகள்லாம் வருது இல்லையா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்க வந்து தென்கிழக்கில் வந்து தண்ணியை வந்து எடுக்கும்போது வந்து அதுக்குண்டான வந்து பிரச்சனைகளை கொடுக்குது. இதே வந்து இப்போ அந்த போரே வந்து இப்போ தென்மேற்கில் இருக்குது அப்படின்னு கேட்டோம்னா, தென்மேற்குலேயும் வந்து தண்ணி வந்து தண்ணியை வந்து எடுக்கக்கூடிய பகுதி கிடையாது. வடகிழக்குலேருந்து போகக்கூடிய தண்ணியை தான் வந்து தென்மேற்குலேருந்து நம்ம மறுபடியும் வந்து வீடு ஃபுல்லாக வர மாதிரி செய்யணுமே தவிர, அங்கேயே எடுத்துகிட்டு போய் நம்ம ஒரு போர் போடுறோம்னா அது வந்து உயரமான பகுதி. நம்மளுக்கு வந்து 22 டிகிரி பூமியை, இப்போ பூமியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு படமாக வந்து பார்த்தீங்கன்னாவே பூமி வந்து இப்படி சாய்வாக இருக்க மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னு கேட்டால் 22 டிகிரி 23 டிகிரி வந்து பூமி வந்து சாய்வாக தான் இருக்குது. அதனால வந்து பூமியோட அமைப்பே வந்து அது மேடான பகுதி, இது தாழ்வான பகுதி. மேடான பகுதியில் எடுத்துகிட்டு போய் நீங்கள் போர் போடும்போது வந்து அது மிகப்பெரிய பிரச்சனைகளை, பண இழப்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிகப்படி.
ஸோ ப்ரெஸ்ஸில் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னாக்கா அதை நம்மக்கிட்ட சொன்னால் நம்ம கம்ப்யூட்டர் டேட்டா பேஸ்லேருந்து வாங்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம்.
இந்த 10 நாளுக்கு முன்னாடி வர அந்த நம்ம டெலிஷன் இல்லை நேம் சேர்க்கறது பண்ணால் அவங்களும் ஓட் பண்ணுறதுனால அந்த அதெல்லாம் முடிச்சிட முடியுமா?
புரியல.
இப்போ இந்த 10 நாளுக்கு முன்னாடி வர நம்ம டெலிஷன் எல்லாம் பண்ணாங்கன்னா
அவன் ஓட் போடலாம். அவனோட பேர் நம்ம வாக்காளர் பட்டியலில் இருந்தால், ஸ்பெஷல் சப்ளிமெண்ட்டில் இருந்தால் ஓட் போடலாம்.
அது கார்டு நேம் நோ நீட், நம்ம பேர் இருந்தால் போதும்.
எப்போவுமே எலெக்ஷன் கமிஷனில் ஒரு ஆர்டர் என்ன இருக்குனாக்கா, எபிக் கார்டு இருந்தால் நம்ம ஓட் போடலாம். அது இல்லைன்னா கூட இன்னும் இப்போ இது இன்னைக்கு நாள் வரைக்கும் ஒரு 11 அடிஷ்னல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறது, அதை வச்சுட்டு கூட ஓட்
ஆமாம்,
சார், டெலிஷன் என்ன பேஸ்ல நம்ம பண்ணியிருக்கோம், எவ்வளவு டெலிஷனாக இருக்குது, அந்த என்னென்ன பர்சன்டேஜ்?
போடலாம். டிலிஷன் நம்பர் நான் சொன்னேன்.
எஸ் சார், பட் என்னென்ன பேஸ்ல நம்ம வந்து அந்த deletion பண்ணியிருக்கோம்?
Okay, deletion one is shifting of residence. Suppose ஒரு மாவட்டத்தில் இருந்தாங்க, இப்போ சென்னைக்கு வந்திருக்காங்க. ஸோ அங்கே டிலீட் பண்ணிவிட்டு இங்கே சேர்த்துருக்கோம். அது ஒரு 3.71 lakhs. Death cases 1.33 lakhs. அப்புறம் டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருந்தது.
டபுள் என்ட்ரி.
டூப்ளிகேட் என்ட்ரிஸ் நமக்கு எலெக்ஷன் கமிஷனில் இப்போ சேம் பார்ட்டில் இருக்கும்போது அந்த டாட்டா கொடுத்துருந்தாங்க. சேம் அசம்பிளி கான்ஸ்டிடியூன்ஸில் இருக்கும்போது அந்த டாட்டா கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் டூப்ளிகேட் என்ட்ரி ரிமூவ் பண்ணியிருக்கிறோம். இன்னும் டூப்ளிகேட் கண்ட்ரி லெவல்லையும் இருக்கலாம். ஏன்னா இந்த மாநிலத்தில் வேறு இருப்பாங்க. அதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் எலெக்ஷன் கமிஷனில் நமக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி சொல்லியிருக்காங்களோ அப்படி பண்ணியிருக்கோம்.
நார்மலாகவே யார்
இல்ல சார், இப்ப கண்ட்ரி ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்ல வந்து போகும்போது வந்துட்டு டபுள் என்ட்ரி இன்னும் கொடுக்கலன்னு சொல்றீங்க. இப்போ அசம்பிளில இருந்து இன்னொரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, இப்போ ஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது அந்த டேட்டாஸ் எதுவும் இல்லையா சார்?
அந்த டேட்டாவும் இருக்குது. பட் அது எலெக்ஷன் கமிஷனில் அது ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் கொடுக்குறாங்க. ஏன்னா அது ஒரு கம்ப்யூட்டர் டேட்டாபேஸோட ஏதோ இது இருக்கலாம். ஸோ பட் யார் ஒரு தானாகவே வந்துட்டு நம்ம அவங்களோட இது கொடுக்குறாங்க, நான் இப்போது ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கேனாக்க அது நம்ம இதில் பண்ணியிருக்கிறோம். அது ஒரு கம்ப்யூட்டர் டேட்டாபேஸ் மூலமாக அது ஃபோட்டோ சிமிலர் என்ட்ரி சொல்லுவாங்க, அது ரன் பண்ணி சொல்லுவாங்க. அதில் நிறைய பேர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போது கண்ட்ரீஸில் நம்ம நிறைய பேர் மொபைல் இதில் தான் இருக்கிறாங்க, வேறு ஸ்டேட்டு வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க. அது அடுத்த அடுத்த எலெக்ஷன் கமிஷனில் எப்படி உத்தரவு கொடுக்குறாங்களோ அது பண்ண போகிறோம்.
அந்த ஓல்டு இது கொடுத்துருங்க. 27 22/1. ஓகே, நம்ம இப்போ ஒரு டிராஃப்ட் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த ஃபிகர் கேட்குறீங்களா?
அதுவும் கொடுங்க. லாஸ்ட் இல்லை, அதையும் கொடுங்க.
லாஸ்ட் அசம்பிளி, லாஸ்ட் இந்த
லாஸ்ட் அசம்பிளி.
நான் எல்லாம் கொடுக்குறேன்.
ஆ சரி.
ஓகே, நம்ம 22/1, சாரி, லாஸ்ட் இதில் எங்கே இருக்குது? இதில் இல்லை. நோ, அது சொல்லுங்கள். லாஸ்ட் டைமோட last year, last election.
last election, last election தான் கேட்குறேன்.
இல்லை, last year, Last year.
Okay, I tell you. இல்லை, பட் மற்ற இயருக்கு இந்த இயருக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது.
எலெக்ஷன் தான்டா.
அதுதான் லாஸ்ட் இயர்க்குள்ளதும்
இந்த இயரோட சேஞ்ச் என்னன்னாக்க, இந்த வாட்டி நாங்கள் 4 டைம்ஸ் இன் இயர் டாட்டாலாம் என்ட்ரி பண்ணிகிட்டே போயிருக்கிறோம்.
லாஸ்ட் இயர்னா அசம்பிளியாக பார்லிமெண்ட் கேட்குறோம்.
ஏப்ரலில், ஜூலை 1ல, செப்டம்பர் 1ல, அக்டோபர் 1ல, இப்போ ஜனவரி 1ல பண்ணியிருக்கிறோம். So continuous updation was more in this time. So இப்போ till I get that information, 27/10 அன்னைக்கு, 27th October நாங்கள் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம். அப்போ நம்ம வாக்காளர் பட்டியலில் 6.11 crore இருந்தது. 61131197 197. இப்போ அது இன்க்ரீஸ் ஆகி 61890348, கிட்டத்தட்ட ஒரு 7 lakhs net addition.
90 903.
Addition deletion எல்லாம் பார்க்கும்போது நெட் அடிஷன் நமக்கு 7 lakhs கிட்டத்தட்ட இருக்குது.
7 லட்சம் கூடுதலாக.
ஆமாம், கூடுதலாக அடிஷன் டிலீஷன் அதெல்லாம் நெட் பார்க்கும்போது.
மேக்ஸிமம் இப்போ கார்டு
போலிங் பூத் நமக்கு அவ்வளோ ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆகலை. Maybe it is in some 100 numbers. முன்னாடி நமக்கு ஒரு 68,000 கிட்டத்தட்ட இருந்தது.
காமிக்கணும்.
இப்போ ஆல்மோஸ்ட் 68,000. அதில் கொஞ்சம் ஒரு 100 200 நம்பர் தான் ஆட் ஆகிட்டுருக்கு. எக்ஸாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
Earlier 68036 sir, now 68144.
Okay, earlier எவ்வளோ இருந்தது?
68036.
ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு லாஸ்ட் 2019 எலெக்ஷனில் 68033, அவ்வளோ 68,033,
ம்
இல்லை, நம்பர் சொல்லுங்க.
68033, 68,033 பூத்ஸ்,
ஓ, பூத்ஸு.
பூத்து பூத்து அது திடீர்னு என்னடா அது எலெக்ஷன்
போலிங் பூத். இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டு 68,144, 68144. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 100 எவ்வளோ தானே இன்க்ரீஸ்?
திடீர்னு ஆ சார், அந்த இதாக டிக்ளேர்
ஓகே, நமக்கு இன்க்ளூட் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு 13.88 lakhs, 1388121 applications பேர் சேர்க்கறதுக்கு வந்திருந்தது. அதில் நம்ம பிஎல்ஓஸ் எல்லாம் ரிவ்யூ பண்ணி 1361888, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 20,000 தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 13.88 lakhs application வந்திருந்தது. 13.61 lakhs நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி டிலீஷன்லேயும் எவ்வளோ வந்திருக்குது அந்த ஃபிகர்ஸும் இருக்குது. இந்த ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்துருக்கோம்.
இந்த ஓவர்சீஸ் ஓட்டர்ஸை பொறுத்தவரை அவங்களுக்கு ஏதாவது நம்ம ஓட் பண்ணுறதுக்கு இங்கே தான் வந்து பண்ணணுமா சார்? அது மாதிரி ஏதாவது
ஓவர்சீஸ் ஓட்டர்ஸ் இங்கே வந்து போடலாம். அவங்க எபிக் கார்டு தேவையில்லை, பாஸ்போர்ட் மூலமாக அவங்க ஓட் போடலாம்.
இசிஐ என்னைக்கு வராங்க சார்? நம்ம 708 வர மாதிரி சொல்லியிருந்தோம். டேட்ஸ்
போஸ்ட்போன் ஆயிடுச்சு. நம்ம அது இன்ஃபர்மேஷன் வந்த உடனே நாங்கள் கொடுத்தோம்.
சார், இந்த இதை டிக்ளேர் பண்ணுற மாதிரி காட்டுங்க சார் ஃபோட்டோஸ்க்கு. அதான் நான் ஸ்ட்ரைட்டாக அதை எடுத்துங்க.
Okay, I'll just stand and show.
அப்படியே இந்த பக்கம். ஓகே ஓகே சார், முக்கியமான வந்து இங்கே இருக்கலாம்.
Thank you.
போதும், எத்தனை Cut பண்ணுங்கப்பா தம்பி.
Thank you.
ஏய், கேப்பை கட் பண்ணு.
Okay, thank you. Thank you.
கொஞ்சம் கீழே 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 ஒன்று தேவைன்னா எடுத்துக்க. ஃபோட்டோ உனக்கு செட்டாக வேணா எடுத்துக்க.
Okay, thank you. Thank you. And
photo எடுத்துக்கியா?
எடுத்துட்டேன்.
ஏன்னா அங்கே பூரா வீடியோகிராஃபர்னால இவங்க போகிறது.
So any other information உங்களுக்கு வேண்டாம், வேணுனாக்கா நம்மக்கிட்ட அது
Sir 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 ஒரு நிமிஷம் சார்.
2019 19ல் ஓட்டரோட எண்ணிக்கை
சார் sir
அந்த எலெக்ஷன்
2019 ஓட்டர் நம்பர் இருக்க 5 இயர்ஸ் பேக் அது 5 crore something இருக்கும்.
sir இன்னொரு கொஸ்டின் சார்.
யா,
திருக்கோவிலூர் அசம்பிளி கான்ஸ்டியூன்சி ஏதோ வேக்கன்ட் சொல்லிட்டாங்களா சார்? திருக்கோவிலூர் அசம்பிளி கான்ஸ்டியூன்சி, பொன்முடியோடைய கான்ஸ்டியூன்சி ஏதோ வேக்கன்ட்னு சொல்லி ஏதோ நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க.
ஆ நோ, அதுக்கு assembly generally matters related to disqualification will come from the assembly or parliament in case of a member of parliament. So based on the letter being received in the office, we will inform it to the ECI.
இன்னும் எதுவும் அசம்பிளில இருந்து நம்மளுக்கு வரலையா சார்?
இன்னும் நம்மக்கிட்ட வரல. ERO நம்ம லிஸ்ட்டும் நம்ம வெப்சைட்டில் இருக்குது. டிஃப்ரெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, EROs கிட்டே கொடுக்கலாம்.
அது கொடுக்குமா. பண இழப்பு வருதுன்னாவே அந்த இடத்துல நீங்கள் தண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம்.
அந்த மாதிரி நேரத்தில் நம்ம சிம்பிளாக எப்படி பண்ணலாம்?
ரெமெடிஸ் ஏதாவது இப்போ அந்த மாதிரி இருக்குன்னா அதுக்கான ரெமெடிஸ் என்ன மேம்?
இப்போ நீங்கள் போர் போடுறீங்க அந்த இடத்துல, அந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னா அதுக்கு வந்து நீங்கள் போர் அங்கே இருந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுற தவிர வேறு ஆல்டர்னேட்டிவ்ஸ் கிடையாதும்மா. அது வந்து சூழ்நிலை வாசோட வந்து மெர்ஜ் ஆகிடுது. அதனால வந்து அதுக்கெல்லாம் நீங்கள் ஆல்டர்னேட்டிவ் பண்ண முடியாது. அதை வந்து நீங்கள் மாற்றி அமைக்கிறது தான் உங்களுக்கு ஆல்டர்னேட்டிவாக இருக்குமே தவிர அதை தவிர்த்து பெரிய ஆல்டர்னேட்டிவ்ஸ் எதுவுமே நீங்கள் அதில் பண்ண முடியாதும்மா.
ஓகே, இப்போ அப்பார்ட்மெண்ட்டுன்னு நம்ம நார்மலாக பார்த்தாலே ஒரு சின்ன இடமா இருந்தால் கூட ஒரு 7-8 மாடி கட்டி ரொம்ப குட்டி குட்டியாக எல்லாம் பண்ணிடுறாங்க. எங்கே தண்ணி வருதோ அங்கே போட்டுறாங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்ல இருக்கவங்க எல்லாம் ரெமிடிஸே கிடையாதா மேம்?
அதாவது ஒரு நான் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன ரெமிடிஸை வந்து நீங்கள் வச்சுக்கலாம். 4 கார்னர்ஸ்லுமே நீங்கள் வைக்கிறீங்கன்னா ஓரளவுக்கு அது உங்களை வந்து கவர் பண்ணுமா. ஆனால் வரக்கூடிய பாதிப்பில் வந்து ஒரு 30% உங்களை வந்து அது வந்து காப்பாற்றுமே தவிர மிச்சம் இருக்கிற 70% வந்து நீங்கள் அது அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னு வந்து இப்போ வாஸ்து பிரச்சனை இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போய் உக்காடுறோம்னாவே அந்த வாஸ்து சம்பந்தமான கர்மா நமக்கு இருந்தால் தான் அந்த மாதிரி வீட்டில் போய் உக்காருவோமா. அந்த கர்மா நம்மளுக்கு தீருது அப்படின்னா நம்மளே அதுக்கு தகுந்த மாதிரியான இடத்துக்கு நம்ம மாறிடுவோம். ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அது நம்ம கர்மா, அதனால தான் நம்ம போய் அங்கே உட்காடுறோமா.
இப்போது வீட்டுக்கு வாஸ்து சொல்லிட்டாங்க.
ம்.
அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருட்கள் வாஸ்து சொல்லுங்க. என்னென்ன பொருட்கள் என்னென்ன பார்த்து வைக்கணும்? ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின், அடுப்பு, இதெல்லாமே என்னென்ன திசையில் வச்சு என்னென்ன இதில் வச்சா வீட்டுக்கு நல்லது. கட்டில், பீரோ எல்லாமே அது வீட்டுக்குள்ளே இருக்குது. அப்படி
இப்போ வந்து எல்லாமே சொல்லிட்டீங்க. இப்போ பொருட்கள் பற்றி நம்ம பேசலாம். வீட்டில் வந்து அன்றாட யூஸ் பண்ணுற பொருட்கள் சோஃபா, வாஷிங் மிஷின், இந்த கட்டில், டிவி இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வாஸ்து இருக்கா? எந்தெந்த இடத்துல அதை வைக்கலாம் மேம்?
ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் சிம்பிளாக எடுத்துட்டிங்கன்னா வடக்குலேயும் கிழக்குலேயும் வெயிட் வராமல் பார்த்துக்குங்க. இப்போ எந்தெந்த பொருள் அதிகப்படியாக நீங்கள் வெயிட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அந்த பொருட்களை பூரா வந்து மேற்குலேயும் தெற்குலேயும் வர மாதிரி நீங்கள் கவர் பண்ணிவிடுங்க. இப்போ ஷோபாலாம் நீங்கள் போடுறீங்கன்னா ஒன்று தெற்குலேயோ மேற்குலேயோ இருக்கிற மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது பிரச்சனைகளை தராது. அதே மாதிரி வந்து இப்போ பூஜை ரூம் எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டால் வந்து பூஜை ரூமுன்றதே வந்து அந்த காலத்தில் பூஜை ரூமுகள் கிடையாது, சின்ன மாடம் தான் வச்சுருந்தாங்க. இப்போ பெரிய பெரிய பூஜை ரூம் பயன்படுத்துகிறோம் நம்ம. பூஜை ரூமு ரொம்ப சின்னதாகவும் ப்ளஸ் வந்து அதில் சாமி படங்கள் மிக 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 குறைவாக முடிஞ்சது ஒரு 5 சாமி படங்கள் வந்து ஒன்றா இருக்கும் இல்லையா, அந்த சாமி படங்களை மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான பலனுமா. அதை தவிர்த்து பூஜை ரூமில் அதிகப்படியான படங்கள் வச்சுருந்தா கணவன் மனைவி பிரச்சனை பெரிய அளவில் அங்கே வரும். பணப்பிரச்சனை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம் எதுன்னு கேட்டால் நம்ம பூஜை அறையை மெயின்டைன் பண்ணுறது தான் இருக்குமா. எவ்வளோ சின்னதாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு வந்து பெரிய பலனை கொடுக்கும். சிறுக கட்டி பெருக வாழ், அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்து பூஜை அறை கொடுக்கும். இப்போது பீரோ, கட்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து தென்மேற்கு அறையில் வந்து தென்மேற்கில் கண்டிப்பாக வந்து அறை இருக்கும். தென்மேற்கு அறையில் வந்து வெயிட்டான பகுதின்றதுனால கட்டல், பீரோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து தென்மேற்கு அறையில் வந்து வச்சுக்கலாம் நம்ம.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.